வணக்கம். மேஷம் ராசிக்கான November 2024 மாத ராசி பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களைத் தரப்போகிறது. இந்த மாதம் உங்கள் உடல்நிலையில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும் மற்றும் மருத்துவமனைக்குச் செல்ல வேண்டியிருக்கும். நிதி ரீதியாக நல்ல வருமானம் இருந்த போதிலும் உங்களுக்கு நிலையான செலவுகள் இருக்கும். உங்களுக்கு சில வேதனையை தரும். எனவே நீங்கள் பண நிர்வாகத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தைப் பொறுத்தவரையில் உத்தியோகத்தில் கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் மேலதிகாரிகள் சில விஷயங்களில் உங்களுடன் வாக்குவாதம் செய்யலாம். ஆனால் அவர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு வேலையில் நல்ல பலனைத் தரும். எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறி வெற்றி பாதையில் முன்னேறி உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் மாத பிற்பாதியில் பிரச்சனைகள் குறையும். காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. தாம்பத்திய உறவுகளில் காதல் மற்றும் ரொமான்டிசிசம் ஆகியவற்றின் சேர்க்கை இருக்கும். மாதத்தின் முதல் பாதி சாதகமாக இருக்கும். பிந்தையது சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள விரும்பினால் இந்த மாதம் வெற்றி கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான November 2024 மாத ராசி பலன். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் சாதகமான முடிவுகளைப் பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு சமமான நிதி பலன்களைப் பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தைக் காண்பீர்கள். ஆனால் இவை அனைத்தும் மாதத்தின் முதல் பாதியில் நடப்பதாகத் தெரிகிறது. மாத பிற்பாதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாகும் வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். தொழிலைப் பொறுத்தவரை உங்களுக்கு நிறைய வேலை அழுத்தம் இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைத்தால் நீங்கள் விரும்பிய முடிவுகளைப் பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்லது. உங்கள் தொழிலை உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு முன்னெடுத்துச் செல்வதில் வெற்றி பெறுவீர்கள். சில புதிய நபர்களால் தொழில் ரீதியாக பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் இந்த மாதம் மிகவும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏனெனில் உங்கள் படிப்பில் அடிக்கடி தடைகள் இருப்பதால் படிப்பில் இருந்து உங்களை திசை திருப்பலாம். எனவே அதிக கவனம் தேவைப்படும். சண்டைகளுடன் வெளியாட்களின் குறுக்கீடு, குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதம் போன்ற பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். தங்களுக்குள் நல்லிணக்கம் நிலைநாட்டப்படும். உறவில் முதிர்ச்சி ஏற்பட்டு இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலும் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். ஆனால் பரஸ்பர அன்பு உங்களை இன்னும் ஒன்றாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பலவீனமானது.
வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிக பிரச்சனைகளை உண்டாக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான November 2024 மாத ராசி பலன். இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த மாதமாக இருக்கும். பல விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் குடும்ப பிரச்சினைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இது மறைமுகமாக உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. மாதத்தின் முதல் பாதியில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பிற்பாதியில் வருமானம் கூடும். உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீண்ட பயணங்களால் சோர்வு ஏற்படும். உங்கள் வேலையில் கடினமான சவால்கள் உங்களை வரவேற்கும். எனவே வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவார்கள். மாதத்தின் முற்பாதி மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறலாம். மாதத்தின் முதல் பாதி காதல் விவகாரங்களுக்கு மிகவும் சாதகமானது. உறவில் தீவிரம் இருக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கை அவ்வளவு பலவீனமாக இல்லை. நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள் மற்றும் பல சவால்களில் இருந்து எளிதாக வெளியே வருவீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான November 2024 மாத ராசி பலன். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனைத் தரும். உங்கள் தொழிலைப் பொறுத்தவரை நீங்கள் வேலையில் சில தடைகளை எதிர்கொள்வீர்கள். இதற்கு உங்கள் சக ஊழியர்களின் அணுகுமுறை மற்றும் அவர்களின் உணர்வுகள் முக்கியமானதாக இருக்கும். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராகச் சென்று உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கலாம். இருப்பினும் எல்லாவற்றையும் மீறி உங்கள் நல்ல மற்றும் சிறந்த செயல்திறன் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவைப் பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் ஏற்றத் தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். உங்களின் சில முடிவுகள் தவறானவை என்று நிரூபணமாகலாம். அது உங்களுக்கு சிக்கலைத் தரும். ஆனால் சில பழைய முடிவுகள் திடீரென்று உங்களுக்கு நல்ல பலனைத் தரலாம். நிதி ரீதியாக செலவுகள் இருக்கும். ஆனால் உங்கள் வருமானத்திலும் நல்ல உயர்வைக் காண்பீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இருப்பினும் உடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதல் மலர்ந்து செழிக்கும். உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் தங்கள் மாமியார் காரணமாக சில பதற்றத்தை உணரலாம். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மற்றும் எந்தவொரு பிரச்சனையையும் புறக்கணிப்பதை தவிர்ப்பது அவசியம். மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் படிப்பதிலும் வெற்றி பெறலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வணக்கம். சிம்மம் ராசிக்கான November 2024 மாத ராசிபலன். இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களைத் தரப்போகிறது. உங்களின் தொழிலைப் பொறுத்தவரையில் உழைக்கும் மக்கள் பல வகையான சுப பலன்களைப் பெறலாம். இந்த மாதம் பதவி உயர்வு மட்டுமின்றி சம்பளம் உயரும் வாய்ப்பும் உள்ளது. அரசுத் துறையில் இருப்பவர்களும் நல்ல பலன்களைப் பெறலாம். வணிகம் செய்பவர்கள் அவர்களின் வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இது உங்களுக்கு சிறந்த முடிவுகளைப் பெற உதவும் மற்றும் உங்கள் வணிகமும் நன்றாக முன்னேறும். காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் உறவில் காதல் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உங்கள் நடத்தையை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். திருமண உறவுகளுக்கு சில சவாலான நேரங்கள் இருக்கும். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனத்துடன் சூழ்நிலையை கையாள முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நோய்வாய்ப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக மன அழுத்தம் உங்களை பாதிக்கும். குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படும். சிறிது நேரம் அமைதி நிலவலாம், ஆனால் சூழ்நிலைகளில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதம் மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய மாதம். கடினமாக உழைத்து உழைக்க வேண்டும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற கனவில் இருப்பவர்களின் விருப்பம் மாதத்தின் பிற்பாதியில் நிறைவேறுவதுடன் பிறர் வெளிநாடு செல்வதிலும் வெற்றி பெறலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான November 2024 மாத ராசிபலன். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் உண்டாகும். இந்த மாதம் உங்கள் உடல்நலம் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நோய்களால் பாதிக்கப்படலாம் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான அறிகுறிகளும் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் எந்த நோய் தொற்றுக்கும் எளிதில் இரையாகலாம். எனவே இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். தொழில் விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனாலும் நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனைப் பெறுவார்கள். உங்கள் வணிகக் கூட்டாளருடனான நல்லுறவின் காரணமாக உங்கள் வணிகம் முன்னேறும். ஆனால் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடும். இது வணிகத்தின் வேகத்தை குறைக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலை உருவாகும் வாய்ப்பு உள்ளது. காதல் உறவுகளுக்கு நேரம் நன்றாக இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் பதற்றம் மற்றும் மோதல் சூழ்நிலைகள் மோசமாகிக் கொண்டே இருக்கும். நிதி ரீதியாக மாதம் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் மாணவர்கள் கடினமான சவால்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். படிப்புக்காக வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான November 2024 மாத ராசிபலன். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கை நிறைந்த மாதம். இந்த மாதம் உடல்நலம் மட்டுமின்றி நிதி விஷயத்திலும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் மாதத்தின் தொடக்கத்தில் இருந்து திடீரென்று செலவுகளின் சுமை உங்கள் மீது விழும்.
நீங்கள் கையாள்வது சவாலாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் நீங்கள் வேலையில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் சலசலப்பு அதிகரிக்கும். தொடர்ந்து ஒரே இடத்தில் வேலை செய்வது சற்று கடினமாக இருக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பைத் தொடர்வீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உல்லாசப் பயணங்கள் மூலம் வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். உறவுகளில் அன்பு அதிகரிக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதி ஓரளவு பலவீனமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சகோதரர்களுக்கு உங்கள் உதவி தேவைப்படலாம். கடினமாக உழைக்க மாணவர்கள் தயாராக வேண்டும். உடல்நலக் கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நோய்களுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் உடல் ரீதியான பிரச்சினைகள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான November 2024 மாத ராசிபலன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மாதம் உங்கள் நிதிநிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் முதல் பாதி நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் இனிமை இருக்கும். ஒன்றாக வாழ்வதன் மூலமும் கடுமையாக பேசாமல் இருப்பதன் மூலமும் சூழ்நிலைகளை கையாளலாம். தொழில் சம்பந்தமாக பேசினால் உத்தியோகத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவைப் பெற நீங்கள் சில முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் சில சமயங்களில் அவர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் நம்பிக்கை உங்களுக்கு சவாலாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்கள் பலவிதமான பலன்களைப் பெறுவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகளுக்குப் பிறகும் அன்பின் ஒரு பகுதி உங்கள் உறவை தக்கவைக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் மகிழ்ச்சியை அடைவார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணையுடன் நல்ல சகவாசத்தைப் பெறுவார்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் சவால்களைக் கொண்டு வரும் மற்றும் உங்களின் கவனம் சிதறும். மாத தொடக்கத்தில் வெளியூர் செல்ல விரும்புபவர்கள் வெளியூர் சென்று அங்கு பல வகையான ஆடம்பரங்கள் கிடைக்கும். இந்த மாதம் புதிய வாகனம் அல்லது விலை உயர்ந்த பொருள் வாங்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான November 2024 மாத ராசிபலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பெரும் அலைச்சலை ஏற்படுத்தும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் 10ஆம் வீட்டில் 6 கிரகங்களின் செல்வாக்கு காரணமாக உங்கள் தொழில் நிலைமைகள் சாதகமற்றதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உரையாடலின் போது ஏதேனும் தவறு ஏற்படலாம். இது பணியிடத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வியாபார கூட்டாளிகளுடன் நல்லுறவை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும்.
இல்லையெனில் வியாபாரத்திற்கு நல்ல நேரம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் டென்ஷன் இருக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் உடல் நலம் கெடலாம். காதல் உறவுகளுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதலியுடன் திருமணத்தைப் பற்றி விவாதிப்பதைக் காணலாம். அதாவது நீங்கள் திருமணம் செய்து கொள்வது பற்றி யோசிக்கலாம். ஏற்கனவே திருமணமானவர்கள் தங்கள் மனைவியின் கோபத்தை எதிர்கொள்ள நேரிடலாம். இது சில காலத்திற்கு உறவை மோசமாக்கும். இதன் விளைவாக நீங்கள் உங்கள் உறவை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் மற்றும் உங்கள் சுய மரியாதையையும் பராமரிக்க வேண்டும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறலாம். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் மற்றும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். எனவே வருமானத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் வெளிநாடு செல்வதைப் பற்றி யோசிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீண்ட பயணம் செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான November 2024 மாத ராசிபலன். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். அக்டோபரில் நீங்கள் ஆரோக்கிய நன்மைகளைப் பெறுவீர்கள். ஆனால் உங்கள் சொந்த தவறுகளால் நீங்கள் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்கள் உடல்நலத்தில் கவனக்குறைவாக இருப்பீர்கள் மற்றும் இந்த சூழ்நிலை உங்களை நோய்வாய்ப்படுத்தும். தொழில் ரீதியாக சில மாற்றங்களைக் காணலாம். மேலும் வேலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய வேலை கிடைக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருந்தால் நீங்கள் இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம் செய்பவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொண்டு முன்னேறிச் செல்ல வேண்டும். இது வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளைத் தரும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே உங்கள் பக்கத்திலிருந்து எந்த தவறும் செய்யாதீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தம் குறையும். ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம் நல்ல வெற்றியை பெறலாம். இந்த மாதம் நிதி விஷயங்களில் நடுவாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான November 2024 மாத ராசிபலன். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கும். மாத தொடக்கத்தில் பலவீனமாக இருக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் தொழில் ரீதியாக நல்ல முடிவுகளைப் பெறுவீர்கள். ஆனால் வேலையில் மாற்றம் இருக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் சவால்களை சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறலாம். காதல் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்வில் சில சிரமங்கள் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டார்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நிதிச் சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். எனவே இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் சவால்களுக்குப் பிறகு வெற்றி பெறலாம். மேலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உள்ளன மற்றும் சில சொத்துக்களை வாங்குவதில் வெற்றி பெறலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம் ராசிக்கான November 2024 மாத ராசிபலன். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனைத் தரும். நிதிச் சவால்கள் உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் மற்றும் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் ரீதியாக சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். உங்கள் சக ஊழியர்களிடம் நல்ல நடத்தை உங்கள் வேலையில் உங்களுக்கு பலத்தை தரும். வியாபாரம் செய்பவர்கள் சில குழப்பங்களை சந்திக்க நேரிடும். சில சமயங்களில் ஆழ்ந்த புரிதல் மற்றும் நிபுணர்களின் கருத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் இது மட்டுமே வணிகத்தை வெற்றிகரமாகச் செய்யும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் நல்லது மற்றும் உங்கள் காதல் உறவுகளை சரியான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதே சமயம் தாம்பத்திய உறவில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மாணவர்களுக்கு நேரம் நல்லது. ஆனால் உங்கள் கவனத்தை அதிகரிப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.